ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குருவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மயளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளைப் பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து ஸ்ரீமத் கௌசிகவார்த்தீந்தும் ஷீலாதிகுணசாகரம் ஸ்ரீமத்கனாரிய சத்புத்திரம் வரதாரியமஹம் பஜே. அடியார்கள் அனைவருடைய திருவடித்தாமர்களிலேயும் அடியேனுடைய பிரணாமங்களை தெரிவித்து கொண்டு இந்த மார்கழி மாசத்திலே மதி நிறைந்த நன்னாள்னு சொல்லும்படியான நம்முடைய ஞானம் திருப்பாவையினாலே நிறையப் பெறக்கூடிய இந்த நல்ல வேளையிலே திருப்பாவையினுடைய விசேஷார்த்தங்களையெல்லாம் நாம் அனுபவிக்க தொடங்குகிறோம். ஸ்ரீமத் காஞ்சி சுவாமி தம்முடைய பரம கருணையினாலே தம்முடைய பல கிரந்தங்களிலே திருப்பாவையினுடைய அரிய உட்பொருள்கள் பலவத்தினையும் அருளி செய்திருக்கிறார். அதிலே ஒரு சில திவலைகளை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு அன்றாடம் ஓரொரு பாசுரமாக அதில் இருக்கக்கூடிய சில அர்த்த விசேஷங்களை அனுபவிக்க தொடங்குகிறோம். முதல் பாசுரத்திலே இந்த மார்கழி திங்கள்ல நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் அப்படின்னு ஆண்டாள் கண்ணனோடே சம்சேஷம் ஏற்பட வேணும், கண்ணனோடே கூடியிருக்க வேணும்னு ஆசைப்படக்கூடியவர்களையெல்லாம் விழிக்கிறாள், கூப்பிடுறா எல்லாரையும். நேரிழையீர்னு கூப்பிடுறா. மேல சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் அப்படின்னு கூப்பிடுறா. ஆனால் இந்த முதல்ல இருக்கிற விழி என்ன விழினா அந்த கூப்பிடக்கூடிய சொல் அது என்னன்னு பார்த்தோமே ஆனால் நேரிழையீர் அப்படின்னு. இந்த நேரிழையீர்ங்கிற வார்த்தையைத்தான் திருப்பாவையினுடைய இறுதியிலே கடைசி பாசுரத்திலேயும் திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரைஞ்சி சேயிழையார் அப்படின்னு ஆண்டாள் அருளி செய்திருக்கிறாள். ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம்தான். நேரிழையார் சேயிழையார் அப்படின்னா ஆபரணங்களை அணிந்திருக்கிறவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆபரணங்களெல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறவர்களே வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறாளானா மேலால பார்த்தா அப்படிதான் அர்த்தம் தோணும். இப்போ ஆபரணம் அணிந்துள்ளவர்களான ஸ்திரீகள்லாம் வாங்கோ, ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் எல்லாரும் வாங்கோ. எதுக்கு கூப்பிடுறோம்? நீராட போதுவீர், நீராட்டத்துக்காக வாங்கோ.
பார்த்தா இப்படித்தானே தெரியுது, ஏதோ நீராட்டத்துக்கு கூப்பிடுறா, திருமுக்குளத்தில் போயிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் நீராட போறா போல் இருக்கு அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இதுக்கெல்லாம் சுவாபதேசம் உட்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இப்போ நேரிழையீர் அப்படின்னா அது ஆபரணம், ஏதோ தேகத்தில் அணிஞ்சு கொள்ளக்கூடிய ஆபரணமா அப்படின்னா கிடையாது. அந்த தேகத்தில் அணிந்து கொள்கிற ஆபரணங்கள் நிறைய இருக்கு. அதே ஆண்டாள் தானே 27வது பாசுரத்தில் அருளி செய்கிறாள். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் அப்படின்னு சொல்றாளோ இல்லையோ. இந்த சூடகமே தோள்வளையே இத்தியாதிக்கும் ஒரு சுவாபதேசம் உண்டு. அது அந்த பாசுரத்தினுடைய அர்த்த விசேஷத்தை அனுபவிக்கிற போது நாம் அதை நன்னாக அனுபவிக்கிறோம். இப்போ இந்த தேகத்தில் போட்டுக்கிற பூஷணங்கள், இந்த தேகத்தை அலங்கரிக்கக்கூடிய ஆபரணங்கள் இருக்கே, அது மாதிரி ஆத்மாவை அலங்கரிக்கக்கூடிய ஆபரணங்கள்லாமும் இருக்கு. அதெல்லாம் என்னென்னா அதைத்தான் ஆத்ம குணங்கள் அப்படின்னு நம்முடைய பூர்வாச்சாரியாள்லாம் ரொம்ப கொண்டாடுறார்கள். தேகத்தில் போட்டுக்கிற ஆபரணம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அது ஏதாவது கொஞ்ச காலத்தில் ஏதாவது ஒரு தனம் சம்பாதிச்சுட்டு ஒரு கடைக்கு போனால் எனக்கு இந்த ஆபரணம் வேணும் அப்படின்னு கேட்டால் அவன் தங்கத்திலேயோ வெள்ளியிலையோ எடுத்து கொடுத்துட்டு போகிறான், எடுத்து நம்ம போட்டுட்டு போகிறோம். இது என்னைக்காவது ஒரு நாள் வந்துடும், நம்முடைய ஒரு விதமான முயற்சி அதில் வந்துடும். ஆனால் இந்த ஆத்ம குணங்களாகிற ஆத்ம பூஷணங்கள் இருக்கே, இதெல்லாம் நாம் ஏறிட்டுண்டு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. ஞானம், பக்தி, வைராக்கியம் இதெல்லாம் நாமே ஏறிட்டுண்டு இன்னிலிருந்து நான் சாந்தமாக இருக்க போகிறேன், இன்னிலிருந்து நான் ரொம்ப பக்தியோடு கூடினவனாக இருக்க போகிறேன், இன்னிலிருந்து உலக விஷயங்கள்லாம் நான் விரக்தனாக இருக்க போகிறேன் அப்படின்னு நாம ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு அப்படி வாழ ஆரம்பிச்சா அப்படிலாம் வாழ்ந்துட முடியுமா அப்படின்னா ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தாண்டலாமே தவிர அதற்கு மேலே நாம் ஏறிட்டு இப்படிப்பட்ட ஒரு ஆத்மபூஷணங்களோடு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இருக்க முடியாது. இந்த ஆத்மபூஷணங்களை எப்படி சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னா சதாச்சாரிய சேவையினாலே, ஆச்சாரிய கைங்கரியத்தின் மூலமாக நாம் சம்பாதிச்சுக்கலாம். கண்ணனே கீதாச்சாரியன், அவனோடு சம்ஸ்லேஷம், அவனோடு கூடியிருந்து அவனுடைய முகமலர்ச்சிக்காக பண்ணக்கூடிய கைங்கரியத்தையே பரம புருஷார்த்தம்னு கடைசியில ஆண்டாள் thiruppavai யில அறுதியிடுகிறாள். அப்போ இந்த கண்ணனோடு சேர்ந்து அவனுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியம்தான் புருஷார்த்தம்னு காட்டுறது தான் திருப்பாவையினுடைய நோக்கமா அப்படின்னு கேட்டால் மேலெழுந்த வாரியா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனால் இதனுடைய சுவாபதேசம் உட்பொருள் என்ன அப்படின்னா சதாச்சாரிய சேவை, இந்த ஆச்சாரிய கைங்கரியத்துக்கு விருப்பமுடையவர்கள் எல்லாரும் வாருங்கள். ஏன்னா ஆண்டாள் சரம பர்வ நிஷ்டையைச் சேர்ந்தவள்.
அதனால்தான் ஆழ்வார்கள் 10 பேர்னு சொல்றோமே, ஆண்டாளையும் மதுரகவி ஆழ்வாரையும் தனியாக எடுத்துட்டு இவா 10 பேர் ஆழ்வார்கள்னு சொல்றோம். ஏன் இவா 2 பேரை தனியா சொல்றோம்? இவா 2 பேர் தான் சரம பர்வ நிஷ்டர்கள். ஆச்சாரியனே தெய்வம். ஏன்னா எம்பெருமான காண்பித்து கொடுத்த ஆச்சாரியனே தெய்வம்னு காண்பிச்சாலும் இல்லையோ, அதனாலே இப்ப ஆண்டாளும் சரம பர்வ நிஷ்டை உடையவளாக இருக்கிறவளாகையாலே தான் அருளி செய்த பாசுரங்களுக்கு உட்பொருளாக காட்டக்கூடியது ஆச்சாரிய வைபவத்தை தான். இப்போ இந்த ஆத்ம பூஷணங்கள், ஞானம், பக்தி, வைராக்கியம் முதலான ஆத்ம குணங்களை எல்லாம் எப்படி சம்பாதிச்சுக்க முடியும்? ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணி அப்படித்தானே சம்பாதிச்சுக்கணும். அப்படிப்பட்டதான ஆச்சாரிய சம்ஸ்லேஷம். இப்ப நீராட போதுவீர்னு சொல்றா, ஏதோ ஒரு நீர்நிலையில போயிட்டு நீராடுறதுக்கு கூப்பிடுறாளா, அதுக்கு எப்படி கிருஷ்ண சம்ஸ்லேஷமானது அர்த்தமாகிறது அப்படின்னா, சங்க இலக்கியங்கள் தமிழ்லாம் பார்க்கிற போது கூட இந்த சேர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சுனையாடல், புனலாடல் அப்படிலாம் குறிப்பிடுறார்கள். அது ஒரு நீராட்டத்தை போல குறிப்பிடுறார்கள். ஆகையினால இந்த இடத்துல நீராட போதுவீர்னா கண்ணனோடு கூடியிருந்து அவனுக்கு அவனுடைய முகமலர்ச்சிக்காக பண்ணக்கூடிய பரம புருஷார்த்தமாகிற கைங்கரியத்தை பெற விருப்பமுடையவர்களே அப்படின்னு கூப்பிடுறதாக அர்த்தமாகிறது இந்த நீராட்டம்ங்கிற விஷயம். இப்படி இது பிரதம பருவத்துல பார்க்கிற போது அர்த்தமாகிறது. சரம பருவத்தாலே பார்க்கிற போது இந்த நீராட்டம்ங்கிறது ஆச்சாரிய கைங்கரியத்தை குறிப்பிடுகிறது. அப்ப அந்த ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ண ஆசை உடையவர்களே, ஆச்சாரிய கைங்கரியம் தான் எப்படிப்பட்டது, அந்த நீராட்டம் எப்படிப்பட்டது? காலை நன் ஞானத்துறை படிந்தாடி, நம்மாழ்வார் திருவிருத்தத்தில் அருள் செய்தார். இப்ப காலை நன் ஞானத்துறை படிந்தாடிங்கிறார். காலைனா நமக்கு எல்லாருக்கும் சத்வகுணம் தலையெடுக்கிற நேரம். அதனாலதான் நம்ம பெரியவாள்லாம் என்ன சொல்றா, ஏதோ ஒன்றத்தை படிக்க போறோம், ஒரு நல்ல காரியத்தை தொடங்க போறோம்னா இப்படியே கார்த்தால படி, அப்பதான் மனசுல நன்னா பதியும். எதுக்காக சொல்றா, அந்த சமயத்துல சத்வகுணம் தலையெடுத்திருக்கும் அப்படிங்கிறதாக தானே சொல்றார்கள். அப்போ இந்த மார்கழி மாதம் இது எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு கேட்டா, தேவர்களுக்கெல்லாம் இது உஷஸ்காலம், அவர்களுக்கெல்லாம் இது பிராம முகூர்த்த சமயத்தை போலே. இப்ப நமக்கும் அது அந்த சமயத்துல சத்வகுணம் தலையெடுக்கிறது. அதையும் தான் இந்த பாசுரத்தாலே தெரிவிச்சிருக்கா. மதி நிறைந்த நன்னாள் நாமளே பார்க்கிறோம். ஆண்டாள் சொல்றாளே, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்னா பௌர்ணமி நாளாச்சே, எல்லா வருஷமும் நானும் பார்த்துட்டே இருக்கேன், மார்கழி முதல் நாள் மட்டும் சரியா இது பௌர்ணமியா வராது இருக்கிறதே அப்படின்னு நமக்கே ஒரு சந்தேகம் வரும். இது மதி நிறைந்த நன்னாள்ங்கிறது வெறும் பௌர்ணமியை மட்டும் ஆண்டாள் குறிப்பிடலை. நம்முடைய மதினா ஞானம், மதி நிறைந்த நன்னாள், இந்த ஞானமானது நிறைகின்ற மாதம். இந்த ஞானம் எப்படி நிறைகிறது அப்படின்னா இந்த ஆச்சாரிய சம்ஸ்லேஷம், ஆச்சாரியனோடு கூடியிருந்து கைங்கரியம் செய்தல். இப்படி அந்த ஞானமாகிற துறையிலே நீராடுதல்னா இப்ப ஆச்சாரியனுடைய கைங்கரியம், அந்த ஞானத்துறை படிந்தாடுதல்னு சொல்லும்படியான அந்த ஆச்சாரிய கைங்கரியம் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆச்சாரியன் நமக்கு அருளி செய்யக்கூடிய காலக்ஷேபாதிசயங்கள், ரகசியத்திரையாதி விஷயங்களெல்லாம் நமக்கு ஆச்சாரியன் எடுத்து கொடுக்கிறாரே, அந்த விஷயம்தான் இந்த இடத்திலே ஆச்சாரியனுக்கு கூட இருந்து நாம் செய்யக்கூடிய கைங்கரியத்தால விளைகின்றது. அப்படி ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணி அவரிடத்திலிருந்து அர்த்த விசேஷங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அதனாலே ஆத்ம குணங்கள், அவருடைய அபிமானம் முக்கியம். இதெல்லாம் பண்றது எதுக்குன்னா அவருடைய அபிமானத்துல நம்ம ஒதுங்கி இருக்கோம்ங்கிறதுக்காகத்தான். இப்ப ஆச்சாரியனானவர் இவன் நம்முடையவன், இவாள்லாம் நம்ம சேர்ந்தவர்கள் அப்படின்னு அந்த சிஷ்ய பிராயர்களை குறித்து அந்த ஆச்சாரியன் திருவுள்ளத்துல ஒரு எண்ணம் ஏற்பட்டுருதுன்னா இதுதான் அந்த ஆச்சாரிய அபிமானம். இப்ப அந்த ஞானத்துற படிந்தாடுதல்ங்கிறதுக்கு விருப்பமுடையவர்கள்லாம் வாங்கோ அப்படின்னு அந்த ஆச்சாரிய பக்தர்களை எல்லாம் அழைக்கிறாள் ஆண்டாள். அதனாலே தானே, அதனால விளையக்கூடிய பேரு தானே இந்த ஆத்மபூஷண பிராப்தி, இந்த ஆத்மாலங்காரங்கள்லாம் அதனால தானே ஏற்படுறது. அப்படி நேரிழையீர் ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணி அவருடைய அபிமானத்தாலே நமக்கு விளையக்கூடியதான ஆத்ம குணங்களையெல்லாம் பெற வேணும், அப்படிப்பட்ட அழியாத ஆத்ம பூஷணங்களையெல்லாம் அணிந்து கொள்ள வேணும்ங்கிற ஆசையை உடையவர்களே வாருங்கள் அப்படின்னு தான் இந்த நீராட போதுவீர் அப்படின்னு ஆண்டாள் அழைக்கிறாள். அதனாலதான் இவாள்லாம் செல்வச் சிறுமீர்கள்னு சொல்லும்படியான நிலையில இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆத்மபூஷணத்தை அணிந்து கொள்வதற்கு ஆசை உடையவர்களை முதல் பாசுரத்தை நேரிழையீர்னு கூப்பிட்டான். இப்ப கடைசி பாசுரத்துல சேயிழையார்னு சொன்னாலும் இல்லையோ, ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம்னு தான் பார்த்தோமே. அந்த சேயிழையாருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சதாச்சாரிய சேவையினாலே ஆத்மாலங்காரங்களை எல்லாம் பெத்துட்டவர்கள். ஏன்னா கடைசியில திருப்பாவையினுடைய இறுதியில அந்த கைங்கரிய வர பிராப்தி கிடைச்சுடுறதோ இல்லையோ, அதனால அந்த ஆத்மாலங்காரங்களை எல்லாம் பெத்துட்டவர்களையெல்லாம் ஆண்டாள் கடைசி பாசுரத்துல விழிக்கிறாள் என்பதாக இப்படிப்பட்ட ஒரு விசேஷார்த்தமானது இந்த திருப்பாவையின் முதற் பாசுரத்திலே நமக்கு காண கிடைக்கிறது. இப்படிப்பட்ட உட்பொருள் ஆச்சரியமான ஒரு சாபதேசத்தை இந்த முதல் பாசுரத்திலே நாம் இன்னைய தினம் அனுபவித்துக் கொண்டோம். இன்னைய முதல் பாசுரத்தை விண்ணப்பம் செய்து அடியனுடைய இந்த உரையினை இன்றைய தினம் முடித்துக் கொள்கிறேன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.